அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அதாவது இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும்போதும் கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கு வைக்கப்படக்கூடிய அந்த பொருளை பொறுத்து இப்படி பல மாற்றங்களை நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடல் நீர் வைக்கப்பட்டது மண் கலசத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதால நல்ல ஒரு சகுனமாகத்தான் சொல்கிறாங்க. அந்த வகையில் இனிமே கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு உலகத்தில் மாற்றம் மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இனி கும்பராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. அதை மேலும் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் கூட அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முருகப்பெருமானுடைய பக்தர் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டே இருக்கீங்களா? எதில் பார்த்தாலும் தடைகளை பார்த்துட்டே இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபடுவீங்க அப்படின்னு கும்பராசிக்காரர்களை சொல்லலாங்க. அதிகம் பேசுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தவர் சொல்வதை நம்பும் முன்பு அதை பற்றி நீங்கள் நல்ல நிறைய ஆலோசனைகள் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ஒரே குறிக்கோளோடு இருக்கிறத விட்டு வாடிக்கையாளர்கள் தேவை அறிந்து செயல்படுவது முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவும். பண வரத்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றி பெறுவாங்க. சக ஊழியர்கள் மேலே அதிகாரிகளால் நிறைய நன்மை உண்டாகும் அப்படின்னும், கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கும் அப்படின்னும், வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய நண்பர்களுடைய நட்பு கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயலில் அதிகமான வேகம் காட்டுறது ரொம்ப சிறப்பு. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்தோடு நீங்கள் படிப்பீங்க.
ஆசிரியர் சக மாணவர் மத்தியில் நன்மதிப்பு உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் தேவைகள் அறிந்து பொருட்களை அனுப்பி அவர்கள்கிட்ட நன்மதிப்பை பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயர் பெறுவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கு இடையிலேயே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பிள்ளைகள் விரும்பக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குவது, புதுப்பிப்பது போன்றவற்றில் ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் கூட சாதகமாக நடந்து முடியும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கும். கலைத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான காலம் இது அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு குவியும். புத்தி சாதுரியத்தோட கையாள்வதால் லாபம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகள் உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் கவனத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது மிக மிக நன்மையை கொடுக்கும். கல்வியில் உங்களுக்கு ஆர்வம் கண்டிப்பாக உண்டாகும். நீங்கள் இந்த நேரத்தில் அம்மனுடைய வழிபாடு மேற்கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் குறிப்பிட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது காரிய வெற்றியை உண்டாக்கும். எளிதில் மற்றவர்களோடு கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பம் தொடர்பான கவலைகள் உங்களுக்கு அவ்வப்போது ஏற்படலாம். குடும்ப செலவை சமாளிக்க பண வரத்து உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத உதவிகள் கூட இப்போ உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்திற்கு அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்திருப்பதால பொறுப்புகளும் பணி சுமையும் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவும் பாராட்டுகளும் கிடைக்கும். தசாபுக்திகள் சுப பலன் பெற்றிருப்பின் அத்தகையோருக்கு சிறு பதவி உயர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கொடுப்பத்தில் சனி பகவானுக்கும் ராகுவுக்கும் சமமான கிரகம் வேறு இருக்காது. மேலும் ஜோதிட அலங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்புயர்வற்ற புராதன ஜோதிட கிரதம் இந்த உண்மையை இனி வரக்கூடிய நாட்களில் அனுபவத்தில் உங்களால் பார்க்க முடியும். சந்தை நிலவரம் லாபகரமானதாக அமையுது. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல விலையும் அபிவிருத்தியும் கொடுக்க முடியும். அதே போல் புதிய முயற்சிகளில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். புதிய விற்பனைகள் உங்களுக்கு திறப்பதற்கு ஆதரவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கலைத்துறையை சேர்ந்திருக்கீங்க அப்படின்னா அதிகாரத்தின் கீழே கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சுப லாபத்தோடு வருவதால் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தேடித்தரும் அப்படின்னே சொல்லப்படுதுங்க. நீங்கள் தினமும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. உடனுக்குடன் உங்களால் நிறைய பலன்களை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு கோவில்லையுமே சூட்சம எந்திரங்கள் கருவறையில் மந்திர பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு வழிபடும் போது கண்டிப்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வல்லதாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே நீங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு இது வரைக்கும் மேற்கொள்ளலை அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டுட்டு வாங்க. அதனால் உங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நீங்கள் sivanmalai andavar கோவிலுக்கு இது வரைக்கும் போனதில்லை அப்படின்னா இனிமேல் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் தீர்ந்து போக வேண்டும் அப்படின்னு வேண்டி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே சிறப்போடு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஜென்ம சனியும் இருக்கிறாரு. எனவே ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் நடைபெறுவதால் எதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் வேணும். திடீர் திடீரென மனக்குழப்பம் ஏற்படலாம். ஜென்மத்தில் ராகுவும் இருக்கிறதால பொருளாதாரத்தில் ஓரளவு திருப்தி ஏற்படலாம். விரயங்கள் மிகவும் அதிகரிக்கும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நேரங்கள் எல்லாமே நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கலாம். அதுபோல் எதையாவது நீங்கள் வழிபட்டுட்டு வரீங்க அப்படின்னா எதையாவது நீங்கள் மனதில் போட்டு குழப்பிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் உங்களுக்கு நல்லது கொடுக்கும். அதே போல் அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மாறும். சகோதரர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாக பிரிவினை உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுதுங்க. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நண்பர்களால் நல்ல திருப்பம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு போதுமான முதலீடு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். கலைஞர்களுக்கு வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வரலாம். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கண்டிப்பாக தேவை. பெண்களுக்கு நல்ல சந்தர்ப்பமும் இல்லை உங்களுடைய வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்து கூட உத்தியோகம் சம்பந்தமான நல்ல அழைப்புகள் வரும். கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட இப்போ கைகூடி வரும். உறவினர் பகை அகலும். தாய் வழி ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நல்ல முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு புத ஆதித்ய யோகமும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் வரக்கூடிய விருட்சகம் செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் லாபத்தில் வரக்கூடியதால் புதிய கூட்டணிகள் உங்களுக்கு அமையலாம். இதனால் பொருளாதாரம் உயரும், தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் யாருக்கிட்டையாவது இப்போது கடன் வாங்குறீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக கொடுக்கறது வாங்குறது நல்லது. ஏன்னா இந்த நேரம் நீங்கள் வாங்கக்கூடிய கடன் உங்களுக்கு பல பிரச்சனைகளை உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் எச்சரிக்கையோடு இருக்கிறது சிறப்பு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.